அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அன்பான இஸ்லாமிய நெஞ்சங்களே, எங்களுடைய நேயர்களே, எங்களோட சப்ஸ்கிரைபர்ஸ், அல்ஹம்துலில்லாஹ், உங்க எல்லாருக்கும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தும் பரக்கத்தும் என்றென்றும் உண்டாகட்டும். இன்றைக்கு நாங்கள் தாயிஃப்ல ஒரு மிக அழகான ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறோம். பொதுவாக நாங்கள் தாயிஃப்ல ஹிஸ்டாரிக்கல் பிளேசஸ் தான் மிச்சமே போகிறது. என்றாலும் எங்களோட உம்ரா குரூப்பில் வரக்கூடிய நிறைய பேர் வந்து நேச்சரை விரும்பக்கூடியவங்களாக, அதாவது இந்த வாட்டர் சம்பந்தப்பட்ட அந்த வாட்டர் ஃபால் மாதிரி, இல்லைன்னு சொன்னால் ஒரு நீர்நிலை சம்பந்தமான விஷயங்களை விரும்பக்கூடியவங்களாக சிலர் வராங்க. ஸோ அவங்களுக்கு ஏற்ற ஒரு இடமாக தான் இந்த இடத்த நாங்கள் சாய்ஸ் பண்ணிக்கிறோம். மாஷா அல்லாஹ், ஒரு அழகான ஒரு இடம், ஒரு அழகான இடம் மாஷா அல்லாஹ். தாயிஃபில் நீர் ஒலித்து ஓடக்கூடிய ஒரு அழகான இடம் பாருங்க. எவ்வளவு அழகா நீர் கொட்டி கொண்டிருக்குது மாஷா அல்லாஹ். அல்லாஹ்வுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு குதிரத். இந்த சவுதியை பொறுத்த வரைக்கும் உம்ராக்கு வரக்கூடியவங்களுக்கு இந்த தாயிஃப்ல உள்ள இந்த இடம், அதே போல இன்னொரு இடம் ஒன்று இருக்கு. இன்ஷா அல்லாஹ் நான் அடுத்த இன்னொரு வீடியோவில் அந்த இடத்தை பத்தி நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த ரெண்டு இடத்தை தவிர வேறு எந்த இடத்துலையுமே அவங்களுக்கு வந்து நீர்நிலைகள் கண்டுகொள்ள கிடைக்காது. நேச்சுரல் நீர் ஃபால்ஸோ அல்லது நீர் ஸ்ட்ரீம்ஸோ கண்டுகொள்ள கிடைக்காது. ஸோ இந்த இடத்துல மட்டும்தான் அப்படியான இடங்கள் இருக்குது. மாஷா அல்லாஹ், ஒரு அழகான ஒரு இடம். மாலை நேரங்கள்ல வந்து அழகான முறையில இந்த ஏரியால அழகான முறை இந்த இடத்துல சில சாப்பாடுகளை கொண்டு வந்து வச்சு சாப்பிட்டுட்டு இன்ஷா அல்லாஹ் அழகான முறையில ரிலாக்ஸ் பண்ணிட்டு போகலாம்.
தாயிஃபில் இப்படி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு பிளேஸு, ஒரு வேறு லெவல் ஃபீலிங் கிடைக்கிற ஒரு இடம் தாயிஃபில். நான் நினைக்கிறேன் வேறு எங்கேயும் கிடையாது, இந்த இடம் தான். ஸோ இன்ஷா அல்லாஹ், மக்காவுக்கு வந்தால் தாயிஃபுக்கு வரவங்க இந்த இடத்துக்கும் கொஞ்சம் வந்து பார்த்துட்டு போகணும். உண்மைக்குமே ஒரு வேறு லெவல் ஃபீலிங், நல்ல அழகான கிளைமேட், நல்ல தண்ணி, நல்ல பியூரான தண்ணியாக இருக்குது, நல்ல தெளிவான தண்ணியாக இருக்குது. நல்ல ஒரு அழகான ஒரு பிளேஸ். அமைதியாக இந்த இடத்துல வந்து ரிலாக்ஸ் ஆகிட்டு போகிறதுக்கு, சின்ன குழந்தைகளோட வந்தாலும் அந்த குழந்தைகளை விளையாட விட்டு ரிலாக்ஸ் ஆகிட்டு போகிறதுக்கு ரொம்ப ஒரு நல்ல ஒரு பிளேஸு.